புதுக்கோட்டை - பூங்கா நகரில் உள்ள ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேகம் விழா. புதுக்கோட்டை - பூங்கா நகரில் உள்ள ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்புடன் நடைபெற்றது. புதுக்கோட்டை நகரின் பல்வேறு பகுதியில் இருந்தும் திரளான பக்தர்கள் பங்கேற்று கும்பாபிஷேகத்தை கண்டு ஐயப்பன் அருளை பெற்றனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் அசோக்.
பாலபிஷேகம், நெய்யபிஷேகம், மலரபிஷேகம், தேனபிஷேகம், சந்தனபிஷேகம், அவலும் மலரும், முத்திரை தேங்காய், கற்பூர தீபம், காணி பொன்னும் எல்லாம் எல்லாம் தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே, பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே, என் சித்த குளிர்பனியே. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.